ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய உங்களுக்கான கதை நேரம் இனிதே ஆரம்பமாகிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஜமீன்தாருக்கும் ஒரு விவசாயிக்கும் நடக்கக்கூடிய ஒரு சின்ன உரையாடல் தான் வந்து இந்த கதையில் வந்து பார்க்க போகிறோம். அதனோட நீதி என்னன்றது கதையோட முடிவில் பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஊரில் ஒரு ஜமீன்தார் இருக்கார். அந்த ஜமீன்தாருக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ ஒரு நாள் வந்து ஒரு விவசாயி வர்றாரு ஜமீன்தாரை பார்க்கறதுக்கு. அவரை பார்த்துட்டு சொல்கிறாரு, ஐயா உங்களோட விவசாய நிலத்துலேருந்து எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, நான் விவசாயம் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களோட நிலத்தை திருப்பி உங்களுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஜமீன்தாரும் வந்து என்ன சொல்கிறாரு, சரிப்பா என் நிலத்துல கொஞ்சம் இடம் தரேன், நீ விவசாயம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஒத்துக்கிட்டாரு, கொடுத்துட்டாரு. உடனே வந்து விவசாயி வந்து ஒரு நாள் தோட்டத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்துலேருந்து ஒரு சின்ன மோதிரம் வந்து அவர் கைக்கு கிடைக்குது. அதை எடுத்துக்கிட்டு வந்து தன் மனைவி கிட்ட சொல்கிறாரு, இன்றைக்கி பாருமா நான் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இது மாதிரி எனக்கு மோதிரம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ உடனே வந்து அந்த விவசாயியோடைய மனைவி சொல்கிறாங்க, நீங்கள் இதை வச்சு எனக்கு காதுக்கு தங்கத்தில் தோடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விவசாயி சொல்கிறாரு, இது நம்மளுக்கு சொந்தமான பொருள் கிடையாதுமா, இது ஜமீன்தாருக்கு சொந்தமான பொருள், அதை நம்ம அனுபவிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் அவர் மனைவி சொல்கிறாரு, விவசாயத்தில் தோட்டத்தில் என்ன கிடைக்குது, நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்றது வந்து ஜமீன்தார் இன்னும் வந்து பார்த்துக்கிட்டா இருக்கிறாரு, அதனால இதில் நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க தோடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் வந்து விவசாயி வந்து அதுக்கு துளியும் வந்து சம்மதம் சொல்லவே இல்லை. உடனே அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஜமீன்தாரர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஐயா இன்னைக்கு நான் தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அப்போ எனக்கு வந்து இந்த தங்க மோதிரம் கிடைச்சது, அது உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஜமீன்தார் என்ன சொல்கிறாருன்னா விவசாயியை பார்த்து, இது வந்து நீ எங்கேருந்து எடுத்தேன்னு தெரியாது, எப்போ எடுத்தேன்றதும் எனக்கு தெரியாது, அதனால் வந்து இது எனக்கு சொந்தமான பொருள் அப்படின்றதும் எனக்கு தெரியாது, அதனால் எனக்கு இந்த மோதிரம் எனக்கு வேண்டாம்ப்பா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஜமீன்தார் வந்து என்ன பண்ணுறாரு, அது விவசாயிக்கே கொடுத்துட்றாரு. சரின்ட்டு விவசாயி என்ன பண்ணுறாரு, அது முழு மனசோட ஏற்றுக்கிட்டாரு, அந்த மோதிரத்தை வாங்கிக்கிறார். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தர் வந்து நேர்மையாக யார் பொருளுக்கு ஆசைப்படாமல் நேர்மையாக நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய பரிசு என்னன்னா பாராட்டு. ஓகேங்களா? இதுதான் நேர்மையாக வாழ பழகிக்கொள், அதுதான் இந்த நீதி கதையோட நீதி. அதனால் எல்லாரும் நம்ம வாழ்க்கையில் நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம யாருக்கிட்டையும் பொருளையும் பாராட்டையும் செல்வத்தையும் தேடி போக வேண்டியதில்லை, அது நம்மளை தேடி வரும் அப்படின்றத வந்து இந்த கதையோட முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க.
இதே மாதிரி நான் உங்களோட தினம் ஒரு நீதி கதையை உங்களுடன் நான் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். நாளை மீண்டும் இன்னொரு கதையுடன் உங்களை சந்திப்பதில் உங்களுடன் விடைபெறுகிறேன். பாய்.